அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் நோய் குறைபாடு அப்படின்னு சொல்லலாம், டிஸார்டர், அதுதான் டயபெட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட நீரிழிவு நோய் தமிழில். இந்த நீரிழிவு நோயை பற்றி நான் வந்து நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறோம். அதுக்குண்டான இந்த நம்ம எஸ்என்பி தெரப்பிஸ் அந்த செல் ஃபுட்டு மூலியமாக எப்படி குறைக்கப்படுதுங்கிறதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ நான் ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன பகிர போகிறேன்னா, நவீன மாற்று மருத்துவங்கிற செல் தெரப்பிங்கிறது நம்ம ஆல்டர்னேட்டிவ் நேட்டிவ்னு வருது பாருங்கள் அதில். அப்போ இந்த ஆல்டர்னேட்டிவில் நம்ம வந்து இந்த செம்பவள பானம் வந்து நமக்கு மிகச்சிறந்த ஒரு பங்காற்றி வர்றதை நம்ம கண்கூட பார்த்துட்ருக்கோம். மருந்தே இல்லாமல் நம்ம நோயை சரி பண்ண முடியும், உணவே மருந்துங்கிற கான்செப்டில் அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸாக நம்ம வந்து இப்போ ஒரு நவீன மருத்துவம், அதாவது எம்பிபிஎஸ் படித்து அவர் குழந்தை நல நிபுணர், அவர் நியூட்ரிஷன் பற்றி நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்ருக்காரு டாக்டர் அருண்குமார் அவர்கள், ஈரோடை சேர்ந்தவர். அவரோட வீடியோ நான் இப்போ உனக்கு கண் பார்த்தேன். அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை நோய்க்கு தொடர்ந்து மாத்திரை எடுத்தாலும் உடம்பு பாதிக்கப்படுமா, அதை பற்றி அவேர்னஸ் அவர் கொடுக்கும்பொழுது சொல்கிறது என்னென்னா, அந்த சர்க்கரை நோய் மாத்திரை எடுத்தாலும் கண்ட்ரோலில் இருந்தாலும் ஏஜ் அப்படிங்கிற அட்வான்ஸ்டு கிளைகேஷன் எண்டு ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நம்ம நரம்புகளும் உடம்புகளும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாத்திரை எடுத்து கண்ட்ரோலில் இருந்தாலுமே நம்ம உடம்பு பாதிக்கப்படுதுன்னா மாத்திரை எதுக்கு எடுக்கிறோம்? டெம்பரவரியாக நமக்கு அது ஒரு மருந்தும் இருந்தும் 3 மாதம்னு சொல்லுவாங்க, 3 நாள்னு சொல்லுவாங்க, இப்போ 3 மாதம்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வருஷ கணக்காக எடுக்கும்பொழுது நம்ம கிட்னி லோட் ஆகுது, லிவர் லோட் ஆகுது. அப்போ அவர் வந்து அவரோட ரிசர்ச் படி அந்த ஏஜுங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஒவ்வொரு செல்கள்லையும் அணு கழிவுகளாக மாறி உள்ளே இருக்கும். அது வந்து லோடு ஏற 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 நமக்கு சர்க்கரை நோயினால கண் நுண்ணிய நரம்புகள், கண் பார்வை, கால் நரம்புகள், இன்னும் போக முடியாத ஒரு மைக்ரோ அளவில் நேனோ அளவில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்படும் அவர் தெள்ளந்தெளிவாக சொல்றாரு. அந்த வீடியோ ஒரு நிமிஷம் இப்போ காட்டுறேன், ப்ளே பண்ணுறேன். அவங்க சேனலில் போனாலும் பார்க்கலாம். டாக்டர் அருண் சாருக்கு நான் இப்போ மனமார்ந்த ஒரு நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நம்ம உணவே மருந்துங்கிற நியூட்ரிஷன் ஃபுட்டுலேயே அந்த ஏஜுங்கிற அட்வான்ஸ்டு, இது ஆன்டி ஏஜிங் ப்ராடக்ட்னு நாங்கள் சொல்லுவோம். காயகற்ப மூலிகைகள்லாம் போட்டிருக்கிறதுனால இது பேட்டர்ன் வேறு வாங்கியிருக்கிறோம். இது வந்து ஏஜ் அந்த ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இது தயார் பண்ணுறோம். ஆனால் சர்க்கரை நோய்க்கு இதை சப்ளிமெண்ட்டாக கொடுத்து அந்த கண் பார்வை ரெடி ஆகுது, சுகர் கொஞ்சம் கொஞ்ச நாளில் குறையுது, நிறைய கால் மத மதப்பு சரியாகுது, அதெல்லாம் நுண்ணிய நரம்புகள் ஓப்பன் ஆகுது. காரணம் இந்த ஏஜுங்கிற சார் சொல்கிற மாதிரி அந்த ஏஜ் கழிவுகள் நம்ம உடம்புல மறைய ஆரம்பிக்குது, இல்லை அது வந்து புதுப்பிக்கப்படுது. நரம்புகள் வந்து தேய்மானம் ஆகிட்டு இருக்கிற நரம்புகள் வந்து வளர்ச்சி மாற்றத்தில் செதஞ்சு போன செல்கள் வந்து புதுசாக மாறுது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ சர்க்கரை நோய் மட்டுமல்ல, மற்றும் உடம்பில் தோன்றும் அனைத்து நோய்களுக்கும் காரணம் இந்த ஏஜ் அப்படிதான். ஆன்டி ஏஜிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் நடக்குது நம்ம எஸ்என்பியில். ஸோ இந்த சார் அருண் சாரோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து சொல்கிற பாயிண்ட்டை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு மேட்சிங் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற கம்பேரிசன் வீடியோ தான் இதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மக்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உங்களோட உறவினர்களுக்கு இதை வந்து பகிருங்க. வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுல ப்ரிவென்ஷன் பெட்டர் தென் க்யூர் அப்படிங்கிறது ஒரு பெரிய இது இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், ப்ரிவென்ஷன் is cure அப்படின்னு சொல்ல வரேன். அதனால் இந்த நேரத்தில் ஒரு சரியான டயத்தில் காலத்தினால் செய்த உதவி நாணத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியான சமயத்தில் ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் இந்த உலகத்தை விட பெருசு அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த வீடியோவை, இந்த நல்ல விஷயங்கள், நாலேஜ் is power அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த நாலேஜை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது என்னோட கடமை, உங்களுடைய கடமையும் கூட. அது ஒரு புண்ணியமாகவும் ஆகும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.